வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது அடக்கி ஆள்வது என்பதை பற்றிய கதையைத்தான். யாரை வேண்டுமானாலும் கூட பலத்தின் காரணமாக அடக்கி ஆண்டு விடலாம். ஆனால் மனதை அடக்கி ஆள்வது என்பது எவ்வளவு கடினம் தெரியுமா? அதை பற்றிய கதையைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். வாருங்கள், கதைக்குள் போகலாம். ஒரு சமயம் மன்னனது அழைப்பின் பேரில் துறவி ஒருவர் அரண்மனைக்கு வந்தார். அரசனும் அரசியும் துறவியின் தாழ் பணிந்து அவரை மிகவும் அன்புடன் வரவேற்றனர். தங்களின் விருந்தாளியாக சில தினங்கள் அரண்மனையில் தங்குமாறு துறவியை அரசனும் அரசியும் வேண்டிக் கொண்டனர். துறவியும் அதற்கு சம்மதித்தார். அரசர் ஒரு அமைச்சரை அழைத்து, அமைச்சரே, நம் அரண்மனைக்கு வந்திருக்கும் துறவியாரை நன்கு மரியாதை செலுத்தி கௌரவப்படுத்த வேண்டும். அவர் தங்குவதற்கு அரண்மனையில் சிறப்பான இடம் ஒதுக்கி சகல வசதிகளையும் செய்து தர வேண்டும். இந்த ஏற்பாடுகளை உடனே செய்யுங்கள் என்று உத்தரவிட்டார். அரசனின் உத்தரவுக்கிணங்க துறவி அங்கே தங்க சகல ஏற்பாடுகளையும் செய்து முடித்து விட்டார் அமைச்சர். அந்த துறவிக்கு இப்படி ஒரு மரியாதை செய்வது தளபதிக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அவனோ எரிச்சல் அடைந்தான். தனது உள்ள குமுறலை அரசனிடம் தெரிவிக்க முடியாது என்ற போதிலும் அமைச்சரிடம் தெரிவித்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான். தளபதியின் முகம்பாவத்திலேயே அவனது எண்ணத்தை அறிந்து கொண்ட அமைச்சர், தளபதியாரே, உங்கள் முகத்தில் கோபம் தாண்டவமாடுகின்றதே, காரணம் என்னவோ நான் தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டார் அமைச்சர். அமைச்சரே, ஒன்றும் செய்யாமல் மரத்தடியில் சும்மா உட்கார்ந்திருக்கும் இவரை போய் கொண்டாடுகின்றார்களே என்று தளபதி உரத்த குரலில் மந்திரியை பார்த்து தளபதி கேட்டார். தளபதி இவ்வாறு கூறியதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் அதிர்ந்து போயினர். தளபதியின் குரல் துறவியின் காதிலும் விழுந்தது. ஆனால் துறவி கோபப்படவில்லை. தளபதியை பார்த்து, தம்பி, இப்படி வாருங்கள் என்று அழைத்தார். தளபதியிடம் துறவி, தம்பி, நீ உடலால் வாழும் வீரன், அதனால் மனதால் வாழும் வாழ்க்கையை பற்றி உனக்கு புரியாது. சரி போகட்டும், சும்மா உட்கார்ந்திருக்கிறேன் என்று என்னை பற்றி சொன்னாயே, உண்மையில் அப்படி சும்மா உட்கார எவராவது முடியுமா என்று கேட்டார். ஏன் முடியாது? அதில் என்ன கஷ்டம் இருக்கின்றது? எல்லோராலும் முடியுமே என்று அலட்சியமாக ப திருப்பி கேட்டான் தளபதி. அது சரி, உன்னால் முடியுமா என்று கேட்டார். உம், நிச்சயமாய் முடியுமே என்கிறார் கோபத்துடன். சரி வா என்று கூறி தன்னுடன் தளபதியை அழைத்து கொண்டு போய் அவனை ஒரு தூணின் அருகே அமர்த்தினார். பின்பு, உன் கண்களை மூடிக்கொள், இரண்டு நாழிகை நேரம் நீ கை கால்களை அசைக்காமல் இங்கேயே இரு, அது போதும். நான் வந்து எழுப்பும் வரை நீ அசையக்கூடாது என்று கூறினார் துறவி.
கண்மூடி அங்கேயே அமர்ந்திருந்தான் தளபதி. இரண்டு வினாடிகள் கூட ஆகவில்லை. கையை நகர்த்த வேண்டும் போல் இருந்தது. காதுகளை அசைக்க வேண்டும் போல் இருந்தது. சாய்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்றும் தோன்றியது. சிறு ஓசையும் காதில் பெரும் சத்தமாக விழுந்தது. உடனே கண்களை திறந்து பார்க்க துடித்தான். மேலும் சில நொடிகள் கழிந்தன. அவனால் தாழ முடியவில்லை. ஐயோ, என்னால் முடியாது சாமி என்று சொல்லிக்கொண்டே எழுந்து விட்டான் தளபதி. இதை பார்த்த துறவி, தம்பி, ஒரு ஒரு நிமிடம் கூட உன்னால் ஒரு நிலையில் இருக்க முடியவில்லையே, நாள் முழுவதும் எப்படி உன்னால் சும்மா இருக்க முடியும் என்று கேட்டார். தளபதி மௌனமாகினான். துறவியை பார்த்து கைகூப்பி வணங்கினான். தளபதியை பார்த்து புன்னகையுடன் துறவி பேசலானார். உன் மன்னன் என்னை அவருடைய ஆசைக்காக உபசரிக்கலாம். ஆனால் நான் அவற்றையெல்லாம் எதிர்பார்ப்பவன் அல்ல. அப்படி நான் எதிர்பார்ப்பதாக இருந்தால் நான் ஏன் காட்டுக்கு போக வேண்டும்? அரண்மனையிலேயே இருக்கலாமே. மனதை அடக்குவது நீ நினைப்பது போல எளிய ஒரு விஷயம் அல்ல. உதாரணம் வேண்டுமானால் காட்டலாம். உடனே போ. உன் தாய் மரண தருவாயில் இருக்கின்றாள். உன்னை பற்றி அவள் எண்ணிக்கொண்டிருக்கின்றாள். நீ இப்போதே போனால் அவள் உயிர் பிரியும் முன்பு அவளை பார்த்து விடலாம் என்று கூறினார் துறவி. இதை கேட்ட தளபதி தனது தாயை காண சிட்டாக பறந்தான். துறவிகளை பற்றிய எண்ணம் அடியோடு மாறிவிட்டது. அவர் சொல்வது உண்மை என்பதும் அங்கிருந்தவர்களுக்கு பின்னாளில் தெரிந்து கொண்டார்கள். இச்சம்பவம் பற்றி நமது கருத்து என்னவெனில், மனதை அடக்கி ஆள்பவனே அசாதாரண மனிதன், அவனே மிகவும் பலம் நிறைந்தவன் என்பதாகும். ஓகே மக்களே, மீண்டும் புதியதொரு செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.